வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய இனிய உணர்வே என்னை கொல்லாதே, அத்தியாயம் 39. தீபாவளிக்கு மரகதம்மாள் எடுத்து கொடுத்திருந்த ஊதாவண்ண தேவேந்திரன் சேலையும் அதற்கேற்றாற்போல் தானே பார்த்து வாங்கி தைத்து கொண்டிருந்த ஜாக்கெட்டையும் அணிந்து கொண்டிருந்தாள் காத்தாயி. அவளது கணவன் தங்கப்பன் விடியற்காலையிலேயே வீட்டு கடைக்கிணற்றடியில் குளித்துவிட்டு சலையிலிருந்து எடுத்து வந்த வெள்ளை வேட்டி சட்டையில் வெளிக்கிளம்ப தயாராகி விட்டிருந்தான். அவசரமாக அவள் தயாரித்த ஆப்பங்களில் கணிசமாக சிலவற்றை தின்று லோட்டா காஃபியை விழுங்கிவிட்டு வெற்றிலையை குதுப்பிக் கொண்டு வாயில் திண்ணையில் இவன் காத்திருந்தான். ஊரை விட்டு 4 நாள் வெளியே தங்கியிருப்பதென்றால் எத்தனை பெரிய சங்கதி என்பது அவளுக்குத்தானே தெரியும். இரவு வெகு நேரம் அவள் எங்கேயோ காசிக்கு போவது போல வீட்டில் உள்ள சட்டி பானைகளை திறந்து மூடி அவைகளில் உள்ள சாமான்களை மனதில் பதிய வைத்து கொண்டு 4 நாளுக்கு தனக்கும் கணவனுக்கும் தேவைப்பட்ட சாமான்களை தங்களது தகர பெட்டியில் அடுக்குவதும் வெளியே எடுத்து வைத்து கணக்கு பார்ப்பதுமாக திண்டாடி போனாள். கடை தெருவில் இருந்தது ஒரு பலசரக்கு கடையில் எடுபிடி ஆளாக வேலை பார்த்து கொண்டிருந்தான் தங்கப்பன். மாத துவக்கத்திலேயே வியாபார நெருக்கடியின் போது வெளியூர் போவது எப்படி சாத்தியமாகும் என்று அவனுக்கு விடுப்பு கொடுக்க மருந்து கடை முதலாளி இணக்கு பண்ணினார். சமயபுரத்தாளுக்கு வேண்டுதலை அவசியம் போக வேண்டும் என்று அவன் சண்டித்தனம் செய்து 4 நாள் லீவும் கை செலவுக்கு கடனாக 20 ரூபாய்களும் பெற்றுக்கொண்டு கிளம்பி விட்டிருந்தான். பொருட்காட்சியை பார்க்க புறப்பட்ட சிறுவனைப் போல அவனுக்கு ஒரே மகிழ்ச்சி. என்ன புள்ள, உள்ளார என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? பொழுது உச்சியை ஏற்றதுக்குள்ளே நம்ம மக வீட்டுக்கு பொடி நடையா போயிட வேண்டாமா? குரல் கொடுத்தபடி உள்ளே எட்டி பார்த்தான். அவன் முகத்தில் ஒரே சிரிப்பு. அடேயப்பா, உன்னை இந்த சேலையில் பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா? சுவரில் தூங்கிய சிறு கண்ணாடி முன் தலையை மழமழவென்று சீவி முடித்து கொண்டிருந்த காத்தாயி நெற்றி நிறைந்ததொரு குங்கும பொட்டை வைத்து சரி செய்து கொண்டு அவனை திரும்பி பார்த்தாள். அவளுக்கு ஏனோ அந்த பயணம் கொஞ்சமும் மகிழ்ச்சியை தரவில்லை. இனம் காணாத ஒரு கலவரம் தன் மனதை கவ்வி கொண்டிருப்பதை உணர்ந்தாள். நான் பேசுகிறேன், நீ என்னவோ யோசனையாக நிற்கிறியே. இந்த சேலையை நீ கட்டிக்கிட்டதும் உன் வயசு பாதியாக குறைஞ்சி போச்சு புள்ள. ஆமாம், உங்கள் பெரிய அம்மா ரொம்ப கருமையாச்சே. இத்தனை விலை போட்டு வேலைக்காரிகளுக்கு சேலை எடுத்து தர அவங்களுக்கு எப்படி மனசு வந்தது? அதுவா, பொன்னி கூட ரொம்பவே அதிசயப்பட்டு விட்டா. மகனுக்கு நல்ல விதத்தில் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்த சமயம் அம்மா மனசுல ரொம்ப சந்தோஷம் பொங்கிக்கிட்டு இருந்தது. அதனால இந்த வாட்டி தீபாவளிக்கு எங்கள் எல்லோருக்கும் வசந்த துணி எடுத்து கொடுத்து ஜமாய்ச்சிட்டாங்க.
இப்போ வந்திருக்கிறவ மருமக அப்போவே வந்திருந்தா எங்களுக்கு ஒரு கந்தல் துணி கூட கிடைச்சிருக்காது. அடுத்த தீபாவளிக்கு மேலே பேச முடியாது தயங்கி நின்றாள். குற்ற உணர்வு அவள் நெஞ்சை இறுக்கி பிடித்து கொண்டது. வரப்போகிற தீபாவளிக்கு பெரிய அம்மா உயிருடன் இருப்பாங்களோ மாட்டாங்களோ தெரியாது. படுக்கையோடு படுக்கையாக்கி கிடக்கிற நோயாளியை விட்டுட்டு சின்ன ஐயா ஊரில் இல்லாத சமயம் அவள் சமயபுரத்துக்கு பயணப்பட்டது முறையா? வீட்டுக்கு வந்திருக்கும் விருந்தாளிகள் இருவரும் தொட்ட சொம்பை விரலால் கூட அப்பால் நகர்த்தி வைக்காத நாசுக்குக்காரிகள். முதல் நாள் காலை அவசரமாக துவைத்த துணிகளை கொடியில் காய போட்டுவிட்டு அப்படியே அவள் கிளம்பி விட்டிருந்தாள். பகல் சாப்பாட்டிற்கு பின்னர் அந்த வீட்டில் 10 பாத்திரங்கள் ஒரு கூடைக்கு மேல் விளக்கி பின் வராந்தா குழாயடியில் வந்து கிடக்கும். கொட்டிலில் நின்ற மாடுகளுக்கு தீவனம் வைப்பதிலிருந்து மாலை பொழுது குடிக்காலிலிருந்து சின்ன பையன் கொண்டு வந்து போடும் அகத்திக்கீரை கட்டி பிரித்து பசு மாடுகளுக்கு பங்கிடும் வேலையை தோட்டக்கார சுந்தரத்தின் மனைவியோடு அவள் கூட பகிர்ந்து கொள்வது வழக்கம். தோட்டக்கார சுந்தரம் தம் மனைவியோடு அவளுக்கு முன்னதாக கிளம்பி போய்விட்டாரே. சாம்பவி அம்மாளும் பொன்னியும் எத்தனை வேலைகளை கவனிக்க முடியும்? என்ன புள்ள ஒரே யோசனையாக நிற்கிற? தங்கப்பன் அதட்டினான். மக வீட்டுக்கு போய் 6 மாசமாச்சு. வெறுங்கையோட போக முடியுமா? நான் கடை தெருவுக்கு போய் ஏதாச்சும் வாங்கிட்டு வரேன். மூட்டை முடிச்சுகளை பத்திரமா பார்த்துக்கிட்டு நீங்கள் இங்கேயே இருங்க சொல்லிவிட்டு அரிசி பானையில் ஒளித்து வைத்திருந்த சுருக்கு பையை இடுப்பில் செருகி கொண்டு கிளம்பினாள். கோடை காலத்தின் துவக்கம். சுல்லென்று வெயில் காலையிலேயே பொசுக்கு தொடங்கிவிட்டிருந்தது. கடை தெருவில் வியாபாரம் மும்முரமாக்கிவிட்ட நேரம். பஸ் நிறுத்தத்திற்கு இருந்த கடை ஒன்றில் தம் சம்பந்திக்கு ஒரு சீப்பு ரஸ்தாளி பழமும் தன் பேர பிள்ளைகளுக்கு பொறி உருண்டை பொட்டலமும் மகளுக்கு மறி கொழுந்து ஒரு கத்தையும் வாங்கி கொண்டாள். அவளுக்கு திடீரென்று பொன்னியின் மாமியார் முத்தாச்சியின் நினைப்பு மின்னல் அடித்தது. சற்றென்று கிழவிக்கு துளிர் வெற்றிலையும் கொஞ்சம் பாக்கும் ஒரு 20 பைசாவுக்கு வாங்கி காகிதத்தில் சுருட்டி எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். அவளும் அவளது கணவனும் மிகவும் பாடுபட்டு குருவி போல் சேர்த்த பணத்தை கொண்டு சில ஆண்டுகளுக்கு முன்னர்தான் அவர்கள் வசித்த ஓலை குடிசையை இடித்து தள்ளி கல் சுவர் எழுப்பி ஓட்டு கூரை போட்டதொரு வீட்டை கட்டி கொண்டு விட்டிருந்தனர். புழக்கடையில் ஒரு கிணற்றை வெட்டி கொண்டு மீதமிருந்த கொஞ்ச நிலத்தில் வீட்டுக்கு வேண்டிய காய்கறிகளை பயிரிட்டு கொண்டிருந்தாள். தன் வீட்டை பற்றி காத்தாய்க்கு எப்பொழுதும் மிகவும் பெருமை. எலி வலையானாலும் தனி வலை என்று மிகவும் திருப்தியாக இருந்தாள். அவளுக்கு ராசியான கைகள். கொத்தி பாத்தி கட்டி விதை போட்டு தண்ணீர் பாய்ச்சி விட்டிருந்த கீரை பாத்தியில் பசேல் என்று கீரை துளிர் விட்டு கொண்டு கிளம்பி விட்டிருந்தது. 4 நாள் தண்ணீர் ஊற்றாவிட்டால் இந்த வெயில் காலத்தில் அவை கதி என்ன? பக்கத்து வீட்டுக்காரி வீட்டையும் தோட்டத்தையும் பார்த்து கொள்வதாக ஒப்புதல் கொடுத்திருந்தாள். 4 நாள் தன் அருமை வீட்டை பிரிந்து வெளியூர் போக வேண்டுமே என்ற கவலை அவளது அடி வயிற்றை பிசைந்தது. பொன்னியும் அதே தெருவில் 3 வீடுகளுக்கு அப்பால் தான் சொந்த வீட்டில் வசித்து கொண்டிருந்தாள். அவளும் பொன்னியும் ஒரே இடத்தில் வேலை பார்க்கிறார்கள் என்ற நெருக்கத்தை விட பொன்னியின் மாமியாரும் அவளும் ஒரே கிராமத்தில் சேர்ந்தவர்கள் என்ற உறவு இறுக்கமாக இருந்தது. பொன்னியின் மாமியார் முத்தாச்சிக்கு அவளை மிகவும் பிடிக்கும். அவளும் காலையோ மாலையோ வேலையிலிருந்து திரும்பும்போது ஒரு முறையேனும் அந்த கிழவியை பார்த்து நலம் விசாரிக்க மறக்கவே மாட்டாள். கடை தெருவுக்கு போனால் கட்டாயம் கிழவிக்கு கொஞ்சம் துளிர் வெற்றிலை தன் பரிசாக வாங்கி கொண்டு வர தவறியதில்லை. முத்தாச்சி வாக்கு கொடுத்தால் தவறமிட்டாள். நான் வரும் வரை வீட்டையும் தோட்டத்தையும் ஒரு கண் பார்த்து கொள்ளும்படி அவளை கேட்டாள். வாழைத்திண்ணையில் முத்தாச்சி வெற்றிலை பாக்கி உரலில் இடித்து கொண்டு காலை நீட்டியபடி உட்கார்ந்திருந்தாள். வெற்றிலை பொட்டலத்தை அருகில் வைத்துவிட்டு உட்கார்ந்திருந்த காத்தாயியை கிழவி அதிசயமாக பார்த்தாள். புது பெண் போல புது சேலை கட்டிக்கிட்டு எங்கே போறாப்புல? வியப்புடன் விசாரித்தாள். சமயபுரத்தாளுக்கு வேண்டுதலை செய்துக்கிட்டு எம்மா நாளாகுது ஆச்சி, உங்களுக்கு தெரியாதா? அந்த வேண்டுதலை முடிக்க மகளை கூட்டிக்கிட்டு போக நானும் இவரும் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இதென்ன கூத்து? பெரிய தனக்காரர் பெண் ஜாதிக்கு இப்படி ஒரு தாராள மனமா? ஒரு நாள் தலைவலி காய்ச்சல்னா பொண்ணுக்கு லீவு தரமாட்டாங்க. நேற்று அவளையும் அவ புருஷனையும் திருச்சிக்கு போய் 4-5 நாள் ஊர் சுற்றி பார்த்துட்டு வர லீவு தந்து அனுப்பியிருக்காங்க. இப்போ நீ கிளம்புற? கிழவி சிரித்தாள். திக்கென்ற உணர்வில் ஆடி போனாள் காத்தாயி. வீட்டு வேலைகளை தனக்காக சேர்த்து பார்த்து கொள்வதாக சொன்ன பொன்னி ஊருக்கு கிளம்பி விட்டாளா? ஆச்சி, உண்மையாகவா? பொன்னி அக்கா நேற்று சாயங்காலம் ஊருக்கு புறப்பட்டு போயிடுச்சா? வீட்டுக்குள்ளார ஒழிச்சு வச்சுக்கிட்டா சொல்கிறேன். உன்னாட்டம் பொங்கலுக்கு எடுத்து புது சேலையை கட்டி மினுக்கிக்கிட்டு கிளம்பிட்டான். வேட்டை நாயை போல வீட்டை பார்த்துக்க நான் இருக்கேன்னு துணிச்சல். கிழவி வெறுப்பாக பேசினாள். தனக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியை காத்தாயி வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. பிறகு வந்து பேசிக்கிறேன் ஆச்சி, அவர் காத்துக்கிட்டு இருக்கார் என்று கூறிவிட்டு வீட்டை நோக்கி வேகமாக நடந்தாள். முகத்தில் வழிந்த வேர்வையை துடைத்து கொண்டு சுமந்து வந்த பொருள்களை ஒரு அலுமினிய பாத்திரத்தில் வைத்து மூடிவிட்டு வேகமாக புது புடவையை களைந்து வழக்கமாக வேலைக்கு தான் உடுத்தி போகும் சேலையை கட்டி கொண்டாள். வாயிற்பக்கம் வந்து கணவனை கூப்பிட்டாள். இந்தாரும், மூட்டை முடிச்சுகளை எடுத்து உள்ளே வையும். நான் இன்னைக்கு ஊருக்கு கிளம்பலை, நான் வேலைக்கு போக போறேன். தங்கப்பன் வியப்பும் கோபமுமாக மனைவியை பார்த்தான். என்ன புள்ள, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா? நேத்திக்கு கடை தெருவுக்கு ஓடியாந்து என்னை கடையிலிருந்து கூப்பிட்டு இந்த பயணத்துக்காக உசுப்பி விட்ட, இப்போ வேற கதையா பேசுறிய?
சமையலால் கோச்சுக்கிட்டு வேலையிலிருந்து போயிட்டார். தோட்டக்கார சுந்தரம் பெஞ்சாதியோட நேற்று காலையிலே புறப்பட்டு போயிட்டார். பொன்னியும் அவள் புருஷனும் திருச்சிக்கு நேற்று சாயங்காலம் போயிட்டாங்க. இந்த சமயம் சின்னம்மாளுக்கு நான் கை கொடுக்காட்டா ஐயா வந்தா என்னை பற்றி நன்றி கெட்ட நாயின்னு தான் நினைப்பார். நீங்களே யோசிச்சு பாருங்க என்றாள் பரபரத்த குரலில். தங்கப்பன் யோசிக்க தேவையில்லை. தாடை மீது கையை வைத்ததும் முகவாயில் வரம்பு போல எழும்பியிருந்த அந்த தழும்பு பளிச்சென்று நடந்ததை நினைவுறுத்தியது. 2 ஆண்டுகளுக்கு முன் ஒரு நாள் மாலை சிவன் கோயிலுக்கு போய்விட்டு திரும்பும்போது விளையாட்டு மைதானத்தில் கட்டுத்தறியை பிடித்து கொண்டு 4 கால் பாய்ச்சலில் ஓடிய காளை அவனை துரத்த தங்கப்பன் தலை தெறிக்க ஓட முடிவில் அது வெறிக்கொண்டு அவனை முட்டி தள்ளி அலறிக்கொண்டு அருகில் இருந்த கருங்கல் துண்டின் மீது குப்புற விழ ஒரே கூட்டமும் கூச்சலும் குழப்பமாக அவனை எல்லோரும் சூழ்ந்து கொள்ள நினைவிழந்து போனான். முகமெல்லாம் ரத்தம் வழிய கணவனை 4 பேர் தூக்கி கொண்டு வருவதைக் கண்டு காத்தாயி அலறியது தெருக்கூடி வரை கேட்க ஊரே அவள் வீட்டு முன் திரண்டு விட்டது. அருகிலிருந்த டவுன் தனியார் மருத்துவமனையில் உடனடியாக சேர்த்து வைத்தியம் செய்யாவிடில் கணவர் உயிருக்கு ஆபத்து என்று அவள் அழுத போது இடித்து வைத்த புலி போல மரகதம் கேட்டுக்கொண்டு உட்கார்ந்திருந்தாள். ஆனால் காரிலிருந்து இறங்கி வந்த மகன் பார்த்திபனுக்கு ரொம்பவே இரக்கமான மனம். தன் காரிலேயே தங்கப்படி ஏற்றி சென்று பக்கத்து டவுன் மருத்துவமனையில் அனுமதித்து வைத்திய செலவு பூராவையும் தான் கொடுத்து உதவியதை சற்றென்று மறந்துவிட முடியுமா? அப்படிப்பட்ட நல்ல மனிதன் ஊரில் இல்லாத போது அவர் மனைவியை தனியே தவிக்க விட்டு அவள் வெளியூருக்கு பயணப்படுவது நியாயமா? தெய்வ கடன் நூற்றாண்டுன்னு பெரியவங்க சொல்வாங்க. ஆத்தா எப்போ நம்ம கூப்பிடல, வேலை வந்த பிறகு போகலாம். என்ன சொல்கிறீங்க? காத்தாயி, நீ உடனடியாக வேலைக்கு கிளம்பு. அங்கே சின்ன அம்மா சிரமப்படாமல் கை கொடுத்து உதவு. நான் பிறகு கடைக்கு போகிறேன். லீவு வாங்கிக்கிட்டு வீட்டிலே தண்டமாக உட்கார்ந்திருப்பது தப்பு பார், தங்கப்பன் சொன்னான். வீட்டின் கேட்டிருக்கே வந்தவள் ஒரு கணம் திடுக்கிட்டு போய் நின்றாள். அது என்ன, ஒரு ஆம்பளை உறக்க கத்துகிறா போல கேட்குதே, யாராக இருக்கும்? எதுக்கு அப்படி கத்தினார்? என்ன இது, கொட்டகை மாடுகள் அத்தனையும் இப்படி கத்துதுகளே? வீட்டில் ஏதாச்சும் அசம்பாவிதம் நடந்துட்டா மாடுகள் கத்தும்னு சொல்லுவாங்க. அடப்பாவமே, மகன் கூட ஊரில் இல்லை. இந்த சமயமா பெரியம்மா செத்து போகணும்? காத்தாயை எச்சிலை விழுங்கி கொண்டாள். நெஞ்சு படபடக்க மெல்ல கதவை தட்டினாள். அது திறக்கப்படுவதற்குள் அவளது மூச்சு நின்றுவிட போன்று அவள் ஒரு பயங்கர உணர்வில் திணறி போனாள். அத்தியாயம் 40. கதவை திறந்த தங்கவேலுவை பார்த்து காத்தாயி திடுக்கிட்டு போனாள். நீங்க இங்கே எப்போ வந்தாப்புல? அவள் கேட்டு முடிக்கும் முன் தங்கவேலு அவளது கையை பற்றி பரபரவென்று இழுத்து உள்ளே அழைத்து கொள்ளாத குறையாக அவளை வார்த்தைகளால் உள்ளே நெட்டி தள்ளி கொண்டு சென்றார். காத்தாயி, பெரிய தனக்காரர் நம்ம சிவன் கோவிலுக்கு செய்த திருப்பணியின் தர்மம் அவங்க குடும்பத்தை தலை காத்து நிற்கிறதுன்னு தான் சொல்வேன். என்ன செய்வேன்னு கலங்கிக்கிட்டு நான் நிற்கிறச்ச நீயா இங்கே வந்திருக்க. வா, முதல்ல மயக்கமாக கிடக்கிற அம்மாவை ஒழுங்கு செய்து படுக்கையிலே தூக்கி போட்டு டாக்டர் ஐயாவை கூட்டி வர ஏற்பாடு பண்ணணும். பதைப்பதைப்பாக பேசினார். கொட்டிலில் மாடுகள் கத்துதே, அம்மா மயக்கமாக இருக்கும்போது சின்னம்மா எங்கேயாம்? அவள் கேட்டதற்கு பதிலளிக்க தங்கவேலுக்கு பொழுது இருக்கவில்லை. அதெல்லாம் பெரிய கதை, முதலில் நீ உள்ளே வா என்று அவளை அழைத்து கொண்டு சென்று தனது அசிங்கத்தின் மீது குப்புற விழுந்த நிலையில் மயக்கமாக கிடந்த மரகதத்தை காட்டினார். காத்தாயி ஓவென்று கூச்சலிட்டபடி எஜமானியின் அறைக்குள் நுழைந்தாள். இதோ பார், இனி நாம சட்டு புட்டுன்னு காரியத்தில் இறங்கணும். இப்படி கத்தி கித்திட்டு இருப்பதில் பயனில்லை. முதல்ல நீ அம்மாவை கவனி. உடம்பை தொடச்சி சுத்தப்படுத்தி வேற புடவை கட்டி அறையை சீராக்கு. குமரேசனை அனுப்பி டாக்டரை கூட்டி வர சொல்கிறேன். வரும் வழியிலேயே மாடு கறக்கிற மன்னார் சாமியையும் கூட்டி வர ஏற்பாடு செய்கிறேன். அதுகள் தவிக்கிற தவிப்பை பார்க்க சகிக்கலை என்றார். அழுகையை அடக்கி கொண்டு காத்தாயி துரிதப்பட்டாள். நல்ல வேளை ஊருக்கு போகலை, எல்லாம் ஆத்தாள் கிருபை என்று பலமுறை தன்னுள் சொல்லிக்கொண்டாள். கொட்டிலில் கத்திய மாடுகளுக்கு தொட்டியில் தண்ணீர் விழ சேமிப்பு டேங்கின் குழாயை திருப்பிவிட்டு எல்லாவற்றிற்கும் சிறிது வைக்கோலை அள்ளி போட்டுவிட்டு உள்ளே வந்து சுற்றிலும் நிதானமாக பார்த்தார் தங்கவேலு. அவருக்கு கோபம் குமுறிக்கொண்டு வந்தது. அவசரமாக இடத்தை காலி செய்து வெளியேறிவிட்டிருந்த விருந்தாளிகளுக்கு வீட்டின் கொத்து சாவியால் எந்தவித பயனும் இருக்கவில்லை. எனவே அதை முன்னரை தரை மீது விட்டெறிந்து விட்டு போயிருந்தனர். நல்ல வேளை கோபத்திலே தோட்டத்து கிணற்றில் போட்டுவிட்டு போயிருந்தால் அறைகளுக்கு மறுசாவி தயாரிக்கும் வேலை வேறு கூடிவிட்டிருக்கும். வீட்டின் கீழ்ப்பகுதியிலிருந்து எல்லா அறைகளும் திறந்து கிடந்தன. சாமான அறையில் அவர்கள் புகுந்து பல பொருள்களை தேடியதினால் அரிசி டின்கள் கவிழ்ந்து கிடந்தன. பருப்பு பாத்திரம் பருப்பை சிதறிவிட்டு மூலையில் உருண்டு கிடந்தது. வத்தல் வடகம் டின்கள், புளி ஜாடி, உப்பு வைத்திருந்த கட்செட்டி ஒன்றையும் அவர்கள் விட்டு வைக்காது துழாவியிருக்கிற அறிகுறிகள் தென்பட்டன. சாமான்களை தவிர அந்த அறையில் வெள்ளி பாத்திரங்கள் ஏதும் கிடைக்காத ஆத்திரத்தில் எல்லாவற்றையும் உருட்டி விட்டிருந்தனர். தங்கவேலுக்கு தெரிந்திருந்த ஒரு ரகசியம் அவர்களுக்கு தெரிய சாத்தியமில்லை. சாமான் அறைக்கு மேலே இந்த பரணில் பித்தளை அண்டாக்களுக்கு பின்னால் பார்த்திபன் இரும்பு பீரோவில் வைக்க முடியாத பெரிய வெள்ளி செம்புகள், பெரிய தட்டுகள், கரண்டிகள் எல்லாம் பரணில் ஒரு கள்ளிப்பெட்டியை நிறைத்து கொண்டிருந்தன. அத்தனை உயரத்திலிருந்த பரனுக்கே ஏணி கொண்டு ஏறித்தான் போக முடியும். மேலும் அங்கே கவிழ்ந்து கொண்டிருக்கும் இருளில் அவர்களால் அவைகளை கண்டு கொள்ள இயலாது. அப்படி கண்டு கொண்டாலும் அத்தனை கனமான பொருள்களை சுலபத்தில் மூட்டை கட்டி கொண்டு விரைவில் வெளியேறவும் முடியாது. பல நாட்களாக கவனிக்கப்படாத பரணில் ஒட்டடையும் குப்பையுமாக இருக்கும்.
அவர்கள் துணிந்து கால் வைத்திருந்தால் ஒரு சமயம் தேள் கொட்டினாலும் அதிசயப்படுவதற்கில்லை. தேள் கொட்டியிருந்தால் அவர்கள் என்ன செய்திருப்பார்கள்? திருடனுக்கு தேள் கொட்டியது போல என்பார்களே. அத்தனை கவலைகள் நடுவில் அவர் குபீர் என்று சிரித்துவிட்டார். நோயாளியா இருந்த அறைக்கு பக்கத்து அருகே எட்டி பார்த்தார் தங்கவேலு. மரகதமாலின் இரும்பு பீரோ வாயை திறந்து கொண்டிருந்தது. அதிலிருந்து புடவைகள் மற்ற பொருட்கள் எல்லாம் அறை முழுவதும் வாரி எறியப்பட்டிருந்தன. ஒரு பக்கா திருடன் கூட இப்படி வீட்டை அலங்கோலப்படுத்திவிட்டு போயிருக்க மாட்டான். அந்த இரண்டு அரக்கிகளும் வீட்டை துவம்சம் செய்து விட்டிருந்தது மகா அக்கிரமமான செயல். அதைவிட பயங்கர காரியம் அவர்கள் வேண்டுமென்றே மரகதத்தை தாகத்திலும் தனிமையிலும் தவித்து சாக விட்டு போயிருந்தது. அவர் மட்டும் அந்த நேரம் வராதிருந்தால், சிங்காரம் வந்து செய்தியை சொல்லாதிருந்தால், அவர் உடல் முழுவதும் பயத்தால் நடுங்க, உள்ளம் கோபத்தால் கனலாக எரிய குமரேசனை அனுப்பிவிட்டு அடுக்கலையை சீராக்க விரைந்தார். காத்தாயி அறைக்குள் நுழையும் முன்பே துர்நாற்றம் அவளது வயிற்றை குமட்டியது. தோட்டத்தை சுற்றி பார்வையிடும் போது தான் கட்டியிருக்கும் வெள்ளை புடவையின் நுனி மண் மீது பட்டு சிறிது அழுக்காகி விட்டாலும் மரகதம்மாள் பொறுக்க மாட்டாள். உள்ளே வந்து உடனடியாக ஆடையை மாற்றிக்கொண்டு விடுவாள். மாடு கறக்க வரும் வண்ணார் சாமி கைகளை சோப்பு போட்டு கழுவி சுத்தப்படுத்தி கொண்டுதான் பால் கறக்க ஆரம்பிக்க வேண்டும் என்று கண்டிப்பாக உத்தரவிட்டிருந்தாள். தங்கவேலு சுத்தமான வேட்டி சட்டையுடன் தான் வந்து உணவு பரிமாற வேண்டும் என்ற கட்டளை. வீடும் தானும் சூழ்நிலையும் படு சுத்தமாக இருக்க வேண்டும் என்று விரும்பி வாழ்ந்தவள் இன்று தனது அசுத்தங்கள் மீது விழுந்து கிடக்கிறாளே. காத்தாயியின் மனம் வேதனைப்பட்டது. ஆள் படைகள், மகன் மருமகள், வசதிகள் என பல இருந்தும் அனாதையாக சாகவிருந்தாளே என்று நினைத்து அதிர்ந்து போனாள். பருத்த அந்த உடலை மெல்ல சிரமப்பட்டு திருப்பி போட்டபோது அவளுக்கு இன்னொரு அதிர்ச்சி. மரகதம்மாள் மயக்கமாகி குப்புற விழுந்தபோது அங்கு கீழே விழுந்து கிடந்த கூஜா மூடியின் ஓரம் முகத்தில் பட்டு நெற்றி அருகே ஒரு சிறு காயத்தை உண்டு பண்ணி விட்டிருந்தது. அதிலிருந்து பெருகிய ரத்தம் மூக்கு கண்கள் மீது பரவி உறைந்து போயிருந்தது. அடி பாவி மகளே, உனக்கு ஏன் இந்த கதி? தனக்குள்ளே புலம்பிய காத்தியாயனின் தொண்டையை அழுகை அடைத்தது. கண்களில் நீர் புரண்டது. மிகவும் வேகமாக செயல்பட தொடங்கினாள். நோயாளி மாமியாரின் உடம்பை துடைத்துவிட்டு சாம்பவி குளியலறை அலமாரியிலிருந்து ஒரு மருந்தை தண்ணீரில் சிறிது கலந்து கொள்வதை அவள் கவனித்திருக்கிறாள். மேஜை மீதிருந்த பேசினை எடுத்துக்கொண்டு அடுப்பங்கரைக்கு விரைந்தாள். காப்பி தயாரிக்க தண்ணீரை பொங்க விட்டு கொண்டிருந்த தங்கவேலுவிடமிருந்து கொஞ்சம் சுடு தண்ணீர் வாங்கி கொண்டு அத்துடன் பச்சை தண்ணீர் வாங்கி கொண்டு அத்துடன் பச்சை தண்ணீரை கலந்து மருந்து துளியை விட்டு வெள்ளை துண்டினால் நனைத்து பிழிந்து முதலில் மரகதத்தின் முகத்தை துடைத்தாள். அவளை சுற்றியிருந்த அசிங்கத்தை அப்புறப்படுத்திவிட்டு மெல்ல உடல் முழுவதும் துடைத்து அலமாரியிலிருந்து அவளது மாற்றுப் புடவையை சிரமப்பட்டு உடலில் சுற்றினாள். கட்டிலின் மீது புது விரிப்பை பரத்திவிட்டு அவள் மறுபடியும் தங்கவேலுவிடம் ஓடி வந்தாள். ஆபத்துக்கு பாவம் இல்லை ஐயா, என்னால் தனியாக அவங்களை தூக்கி கட்டில் மேலே போட முடியாது, வந்து ஒரு கை கொடுங்கோ குழைவாக கேட்டுக்கொண்டாள். அடுக்களையை சீராக்கிவிட்டு நோயாளிக்கு கஞ்சி தயாரிப்பதில் முனைந்திருந்தார் தங்கவேலு. தோளில் கிடந்த துவாலியை இடுப்பில் கட்டிக்கொண்டு விரைந்து மரகதம்மாளின் அறைக்குள் வந்தார். சாதாரண நாட்களில் 10 அடி தூரம் நின்று எஜமானியின் முகத்தை கூட நிமிர்ந்து பார்க்காது பதிலளிக்கும் அவர் அந்த அம்மாளை தொட்டு தூக்குவதென்றால் அவருக்கு மிகவும் கூச்சமாகவும் வேதனையாகவுமாக இருந்தது. ஆனால் ஆபத்து சமயத்தில் அதையெல்லாம் பார்க்க முடியுமா? ஒரு வழியாக மரகதம்மாளை கட்டில் கிடத்திவிட்டு அடுத்ததாக தான் என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்கும் முன் வாயிற்கதவு பலமாக தட்டப்பட்டது. விரைந்து சென்று காத்தாயி கதவை திறந்தாள். டாக்டர் வைத்தியலிங்கம் மருந்து பையுடன் வெளியே நின்று கொண்டிருந்தார். அவருக்கு பின் சாம்புவியின் பெரியம்மா அலமேலு நின்று கொண்டிருந்தாள். அதற்கு பின் அலங்கோலமாக்கி விட்டிருந்த அந்த வீடு படிப்படியாக சீராக தொடங்கியது. புழக்கடை கதவை தட்டி உள்ளே வந்த மன்னார்சாமி வழக்கம் போல தமது கைகளை கழுவிக்கொண்டு தங்கவேலுவும் குமரேசனும் எடுத்து கொடுத்த பால் செம்புகளுடன் கொட்டிலுக்கு போனான். அவனை கண்டதுமே அதுவரை அலறி கொண்டிருந்த அத்தனை மாடுகளும் அடங்கி போயின. அவிழ்த்துவிட்ட கன்றுக்குட்டிகள் உற்சாகத்தில் நாள்காட்பாய்ச்சலில் தாய் பசுவை நோக்கி ஓடின. குமரேசன் உதவியுடன் அவன் பால் கறக்கத் தொடங்கினான். மரகதம்மாள் அந்த அறையில் கிடந்த நிலையை காத்தாயி விவரிக்க டாக்டர் வைத்தியலிங்கம் நோயாளியை விரைவாக பரிசோதித்து ஓரளவு ஆறுதல் அடைந்தார். மரகதம்மாள் மயங்கி கீழே விழுந்ததும் நெற்றி மீது பட்ட சிறு காயத்தை தவிர உடல் எலும்புகள் ஏதும் முறியவில்லை என்பதை காண அவருக்கு நிம்மதியாக இருந்தது. காயத்திற்கு மருந்து போட்டு கட்டிவிட்டு தன் கையோடு கொண்டு வந்த குளுக்கோஸ் திரவத்தை பிளாஸ்டிக் குழாய் மூலம் துளி துளியாக ஏறும்படி கை மடக்கில் ஊசியை பொருத்தி கட்டிலின் கொசு வலை ஸ்டாண்டில் பாட்டிலை தொங்க விட்டார். மரகதம்மாளை கண்டு மிகவும் அதிர்ந்து போய் நின்ற அலமேலுவை அவர் நிமிர்ந்து பார்த்தார். வீட்டுக்கு விருந்தாளியாக வந்த பகவதி அம்மாளுக்கு மரகதத்தின் மேல் இத்தனை வஞ்சகமா? தன் மகளை இந்த வீட்டு மருமகளாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்கு இப்படியா பழி வாங்குவாங்க?
என்றார் வியப்பு மேலோங்கிய குரலில். சமயத்துக்கு நீங்க வந்து உதவி செய்கிறீங்க. இல்லாட்டா நிலைமை மோசமாயிருக்கும். டாக்டர், உண்மையை சொல்லுங்க, இவங்க இந்த பூட்டுக்கு பிழைச்சு கொள்வாங்களா? மிகவும் தயக்கமாக அச்சத்துடன் அலமேலு கேட்டாள். இவங்களுக்கு வசீர சரீரம் ரொம்ப திடமானது. கவலைப்படாதீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன நடக்கிறதுன்னு பாருங்க. வேடிக்கையாக கூறிவிட்டு டாக்டர் தமது மருந்து பையை மூடிக்கொண்டு அறையை விட்டு வெளியேற தயாரான போது கட்டிலிருந்து நோயாளியிடம் வந்து முழுகல் சத்தம் கேட்டது. இருவரும் அருகில் சென்று மரகதம்மாளின் முகத்தை ஆவலுடன் பார்த்தனர். சவக்கலையுடன் வெளியீரடைந்து கிடந்த அந்த முகத்திலே தெளிவு பிறக்க ஆரம்பித்திருந்தது. சொட்டு சொட்டாக குளுக்கோஸ் திரவம் ரத்தத்தில் கலந்து தெம்பூட்டவே மரகதம்மாளின் மயக்கம் சிறிது பொழுதில் கலைந்து அவள் மெல்ல கண்களை திறந்து பறக்க விழித்தாள். ஆமாம், அவள் இப்போது எங்கே இருக்கிறாள்? அருகில் நின்று கொண்டிருக்கிற அவர்கள் யார்? தன்னையே கேட்டுக்கொண்டு நிதானமாக அவள் கண்களை அறை முழுவதும் சுழலவிட்டாள். தனது அறையில் தன் கட்டிலின் மீது தான் படுத்திருப்பதை முதலில் உணர்ந்து கொண்டாள். அருகில் நின்ற அலமேலம்மாளை பிரமிப்புடன் பார்த்தாள். நீர்வீழ்ச்சி போன்று நடந்த அத்தனையும் அவளது நினைவுக்கு வந்துவிடவே அவள் கண்களில் நீர் பெருகியது. வலுவான தனது கரத்தை மெல்ல நீட்டி அலமேலுவின் கையை பற்றி கொண்டாள். தொண்டையை என்னவோ அடைத்தது. கொஞ்ச நேரம்தான் வார்த்தைகள் குழறின. தீவிர முயற்சியால் அவளால் தெளிவாக பேச முடிந்தது. அலமேலம்மா, என்னை மன்னிச்சிடுங்க. நான் சாம்பவிக்கு பெரிய துரோகம் செய்துட்டேன். அதன் பலனை இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். பேச முடியாது விம்மினாள். அவளது கன்னத்தில் வழிந்த கண்ணீரை மெல்ல துடைத்து விட்டாள் அலமேலு. இப்போ நீங்க உணர்ச்சி வசப்படக்கூடாது. உடம்பு கொஞ்சம் குணமாகட்டும், பிறகு பேசிக்கலாம். அவள் சமாதானப்படுத்தியும் மரகதம் சற்றென்று அடங்கவில்லை. அந்த பாவிகள் என் மருமகளை எப்படியெல்லாம் வதை செய்தாங்க தெரியுமா? அவங்களோடு சேர்ந்துக்கிட்டு நானும் அந்த குழந்தையை ரொம்ப கொடுமைப்படுத்திட்டேன். என் மருமகளை விரட்டி என்னை தனியே சாக விட்டுட்டு போயிட்டாங்களே பாவிகள், விசுவி அழுதாள். அப்படி செய்ய முடியாதபடி சமயத்துக்கு நாங்கள் வந்து தடுத்துட்டோமே. இப்போ ஏன் அழுகிறீங்க? நீங்கள் பேசாமல் கண்களை மூடிட்டு தூங்க முயல வேணும். அன்போடு அதட்டினார் வைத்தியலிங்கம். தூக்கமா? இனி நான் தூங்க மாட்டேன். என் உயிர் இந்த உடலிலிருந்து பிரியறதுக்கு முந்தி என் கண்மணி சாம்பவியை பார்த்து மன்னிச்சிடம்மான்னு அவ கையை பிடிச்சிக்கிட்டு ஒரு பாட்டம் அழுதாதான் என் மனது வேகும். இல்லாட்டா பிம்மினாள். டாக்டர், என் மகன் பம்பாயிலிருந்து ஒரு கடிதம் கூட போடலை. அவனை உடனே வர செய்யணும். எனக்கு அவன் முகவரி தெரியாதே. அவனுக்கு தந்தி கொடுத்து வரவழைங்க. உடனே போய் என் மருமகளை கூட்டி வர செய்யணும். அவள் இல்லாத இந்த வீடு எத்தனை அலங்கோலமாக இருக்கு பார்த்தீங்களா? என் குடும்பத்துக்கு லட்சுமியை கூட்டி வர உதவுவீங்களா டாக்டர்? அம்மா அலமேலு என்று அவள் தொடர்ந்து இறைந்து பேசி அழுவதைக் கண்ட வைத்தியர் தமது பெட்டியை திறந்து ஊசி குழாயில் ஒரு மருந்தை இழுத்தார். இவங்களை இப்படியே விட்டால் சமாளிக்க முடியாது. அதனால் இவங்களை என்றபடி அந்த மருந்தை அவளது தோள் பட்டையில் ஊசி மூலம் செலுத்தினார். கொஞ்ச நேரம் அரற்றி கொண்டிருந்த மரகதம் சிறிது பொழுதில் சிறு குழந்தை போல மெல்ல அடங்கி போய் நிதானமாக மூச்சு விட்டு கொண்டு உறங்கி போனாள். காத்தாயி இவங்களை கொஞ்ச நேரம் கவனிச்சுக்கிட்டோம். நாம் போய் தங்கவேலு தயாரித்திருக்கும் காப்பியை சாப்பிட்டு கொண்டு மேலே என்ன செய்வது என்று சிந்திப்போம் என்று கூறியபடி அலமேலுவுடன் சாப்பாட்டறையை நோக்கி நடந்தார் வைத்தியலிங்கம்.